அகமதாபாத்தில் இருந்து லண்டன் காட்விக் நகருக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா நிறுவனத்தை சேர்ந்த Boeing seven eight seven eight என்ற ரக விமானம் விபத்தில் சிக்கியிருக்கிறது. இந்த விமானத்தில் பயணம் செய்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரும் உயிரிழந்திருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. சரியாக நண்பகல் ஒரு மணி அளவில் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அந்த பகுதிக்கு விரைந்த மீட்பு படை வீரர்கள் அங்கிருந்த காயமற்றவர்கள் அனைவரையும் மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார்கள். இருந்தாலும் தற்போது வரைக்கும் ஏறக்குறைய நூற்றி எழுபதற்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருக்க உயிரிழந்திருப்பதாக அது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிலருக்கு இக்கட்டான நிலையில் தற்போது அவர்களுக்கு தொடர்ச்சியாக தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் இதில் பயணித்தவர்களுடைய உறவினர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய முயற்சியில் விமான நிறுவனத்தை சேர்ந்த ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த விபத்து தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஏர் இந்தியா நிறுவனத்துடைய முன்னாள் பொது மேலாளர் திரு மோகன் நம்முடன் இணைகிறார். அவருடன் பேசலாம். சார் வணக்கம். சார், இந்த விபத்துக்கான காரணம் என்ன சார்?
வணக்கம். விபத்துக்கான காரணம்ங்கிறது இமீடியட்டாக சொல்ல முடியாது சார். இது என்னன்னாக்கா ஏர்கிராஃப்ட் ஏர்போர்ன் ஆகி வித்தின் ஃபோர் மினிட்ஸ் அப்படியே சிங்க் ஆகி கிராஷ் ஆகிருக்கு. அதுதான் அதுதான் which can be given there reason for that crash. இப்போ நம்ம சொல்லவே முடியாது சார். ஏன்னா அது ஃபுல் அனாலிசிஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
ஆஃப் முழுமையாக அந்த உயரத்தை எட்டுவதற்கு முன்னதாகவே விபத்து ஏற்படும் சார். வழக்கமாக எது மாதிரியான பேரா சேஃப்டி செக் நடக்கும்?
ம் இல்லை இல்லை சேஃப்டி செக்குங்கிறது வேற. சேஃப்டி செக் வந்து ஆன் கிரவுண்ட்லேயே சி ஏர்கிராஃப்ட் முதல்ல டெல்லியிலேருந்து அகமதாபாத்துக்கு வந்திருக்கு. அந்த ஆன் கிரவுண்ட் இன் அகமதாபாத் அது எப்படி இன்கமிங்கில் எப்படி இருந்திருக்கு ஏர்கிராஃப்ட் அதெல்லாம் பார்த்துட்டு கம்ப்ளீட் பேராமீட்டர்ஸ் ஸ்நாக்ல இருந்தாலும் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஆர் ஸ்நாக் ரெக்டிஃபிகேஷன்லாம் பண்ணி தான் கொடுப்பாங்க. Fully certified aircraft, fully certified crew only தான் அவங்க அதை ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இதனால அந்த ஒரு some failure has taken place in ஃப்ளைட்டுங்கிறது வந்து டு பி அனலைஸ்ட் இன்மே.
இப்போ ஏர் இந்தியா நிறுவனம் டாடா குழுமத்திற்கு வந்த பிறகு அதனுடைய சேவையில் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் வீடியோக்களை பதிவிட்டு குறை சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சார், இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏதாவது ஒரு கிரிக்கெட் பிளேயர் சரியா ஆடலைன்னாக்கா அவன் சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி தான். சி கவர்மெண்ட்ல இருந்த ச சமயத்தில் நாலாக இருந்த சமயத்தில் நான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும் இருந்தேன். டூ அது வரைக்கும் அது வந்து கவர்மெண்ட் வந்து it was in government control, ministry of civil ஏவியேஷனில். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டாட்டாவில் வந்தது. ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், ஏரோப்ளேன் கம்பெனி நடத்துகிறவங்க ஒரு பேசஞ்சரில் ரெகுலராக சேஃபாக போயிட்டு அந்த ஆன் டைம் போயிட்டு கரெக்டாக சர்வீஸ் கொடுத்ததுனால தான் அடிக்கடி வருவாங்க. ஒரு ஆக்சிடென்ட் நடத்துறதுக்காக ஒரு ஏரோப்ளேன் கம்பெனி நடத்த மாட்டாங்களே. ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் மொத்தம் கணக்கு சொல்கிறாங்க. இந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் ப்ளஸ் தொள்ளாயிரம் கோடி இந்த ஏர்கிராஃப்டுடைய விலை. இந்த தொள்ளாயிரம் கோடிக்கு ஒரு ஒரு ரெவென்யூ ஜென்ரேட்டிங் அந்த ரெகுலராக ஓடி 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 தனக்கு இந்த இந்த ஆர்கனைசேஷனுக்கு யாராவது பண்ணுவாங்களா? இது வந்து நம்ம ஒரு கோவத்தினால ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்னால ஒரு சொல்கிற ஒரு ரியாக்ஷனாக தான் நம்ம அதை பார்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து உடனே நம்ம சொல்லுவோம், இப்போ கவர்மெண்ட் பஸ்னாலே அப்படி தான்ப்பா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். அப்போ ப்ரைவேட் பஸ்ஸில் ஆக்சிடென்ட் ஆகுது இல்லையா? ப்ரைவேட் பஸ்லேயும் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Accident happens because it's accident, அதனால தான்
தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு அப்படின்னு சொல்றீங்க. இந்த போயிங் ரக விமானம் கடந்த சில வருஷத்துலேயும் வெவ்வேறு நாடுகளில் விபத்தை சந்திச்சிருக்கு. ஆனால் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரும் உயிரிழந்திருக்காங்க. இதுக்கு கூடுதல் கவனம் ஏன்னா எல்லா பாசிபிலிட்டியும் என்ன, தரையில இருந்தால் உடனடியாக ஏதாவது பண்ண முடியும், வாய்ப்பு உதவி கிடைக்கும். நடுவானில் என்ன இருக்கும் அப்படின்னு கூடுதலான ஒரு கவனம் அப்படின்றது என்ன மாதிரியான கவனங்கள் செலுத்தப்படும்?
சார். இதில் மெயினாக ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும் சார். இந்த செவன் எயிட் செவன் இந்த இது இருக்கு, இந்த போயிங் விமானம் செவன் எயிட் செவன் டைப்பு என்னை பொறுத்த வரைக்கும் மேஜர் கிராஷ் இதுதான் நினைக்கிறேன். ஏன்னா குளோபலில் I think முன்னாடி இதான் ஜப்பானில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இந்தியாவில் வந்து I happen to handle the first seven eight seven flight in India. நம்ம வந்து nineteenth of September two thousand twelve அதுதான் முதல்ல டெல்லி டு மெட்ராஸ் இந்த செவன் எயிட் செவன் வந்தது. அது நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன். ஸோ I know this. இது நம்ம மேனுஃபேக்சரர் என்ன பண்ணுவாங்கனாக்க, இப்போ எல்லா கார் கம்பெனியில் நம்ம கேமரா வாங்குறதுலேருந்து ஆர் நம்ம எல்லாத்துலேருந்து இப்போ ஒரு சாதாரண ஒரு மொபைல் வாங்குறதுலேருந்து எல்லாம் ஒரு ஒர்க்கிங் மேனுவல் கொடுக்குறோம் இல்லையா? அந்த மாதிரி aircraft manuals are given, people are trained also. அதாவது ட்ரைனிங்னா இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் இதனுடைய ரீசன் என்னங்கிறதுக்கு இது எல்லா யாரெல்லாம் செவன் எயிட் செவன் வச்சிருக்காங்களோ எல்லாருக்கும் அதனுடைய காப்பி அனுப்புவாங்க. ஸோ that அவங்க உடனே பார்த்து ஓஹோ இனிமேல் நம்ம ஏர்கிராஃப்டில் இந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது எல்லா they are updated every day. அது மேனுஃபேக்சரருக்கு எவ்ரி டேக் ஆஃப் ஒரு டச் டவுன் பண்ணி டெல்லியிலேருந்து அகமதாபாத் வந்து அகமதாபாத்லேருந்து லண்டன் கேட்விக் போகிறான்னாக்க அந்த அந்த சமயத்தில் அந்த அகமதாபாத்தில் again aircraft is inspected. Cabin crew are fully trained. Pilots வந்து they are all trained. அதுக்கப்புறம் அந்த கமாண்டர் ஏதோ எயிட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஹவர்ஸ்னு ஏதோ காமிக்கிறாங்க. கோ பைலட் ஒரு thousand four hundred hours, thousand four hundred hours and eight thousand three hundred hours they are responsible for a company which is nine hundred crores in mid air. நீங்கள் சொல்கிற மாதிரி நோ காம்ப்ரமைஸ் சார்.
ஏவியேஷனை பொறுத்த வரைக்கும் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஏர்லைன், நீங்கள் அது இந்தியா பேஸ்ட் ஏர்லைன், அது கவர்மெண்ட் ஏர்லைனா, டாடா ஏர்லைன், அதெல்லாம் எடுக்காதீங்க. எந்த ஏர்லைனுமே இருந்தாலும், எந்த ஏர்லைனாக இருந்தாலும் அந்த சேஃப்டிக்கு வந்து காம்ப்ரமைஸே வராது சார். அது நான் வந்து ஏன்னா அது உங்களுடைய சாப்பாடு கொடுக்குற அந்த அட்லீஸ்ட் ஒரு இருபத்தி ஐயாயிரம் எம்ப்ளாயிக்கு சாப்பாடு கொடுக்குற ஒரு விஷயம். ஸோ அதனால ஆக்சிடென்ட் ஏதோ ஆயிடுது, அதனால நம்ம அந்த ஆங்கிளில் பார்க்கணுமே தவிர இது யாரோ ஒரு கேர்லெஸ்னாலேயோ இல்லைன்னா ஒரு ஒரு இது ப்ரைவேட் கம்பெனி, அது கவர்மெண்ட் கம்பெனி, இவங்க அதனால கவனிக்கலை, இதெல்லாம் வந்து நம்ம ரீசனாக சொல்லவும் கூடாது, சொல்கிறதும் தப்பு.
அடுத்தது என்ன சார்? மீட்பு பணிகளை தொடர்ந்து அடுத்தடுத்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கும்?
இப்போது நான் நான் பா இது நானும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பார்த்துட்டு இருக்கேன். அதில் வந்து அவங்க சொன்னாங்க almost I think it's nearing completion, recovery யாரெல்லாம் இருக்கா இருக்காங்களாங்கிறதுக்கு. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ சன் செட் ஆகிருக்கும் திருவா. ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக ஃப்ளட் லைட்ஸ் போட்டு அந்த ஏரியா கம்ப்ளீட்டாக கார்டன் பண்ணிடுவாங்க. இன்றைக்கோ இல்லைனா நாளைக்கோ ஃபாரன்சிக் பீப்புள் will come. இப்போ தடய அறிவியல்காரங்க அவங்க வந்து வேறு ஏதாவது ரீசன், அதாவது ஏதாவது பாம் கம் ஏதாவது இருந்ததா, அது அதெல்லாம் இல்லைங்கிறத வந்து அவங்க they will establish. Next step என்னன்னாக்கா, நீங்கள் இந்த விஷுவல்லாம் பார்த்துக்கலாம், அந்த ஏர்கிராஃப்டோட டெய்ல் வந்து ஒரு பில்டிங் மேலே இருக்குது. அந்த டெய்லில் தான் அந்த பிளாக் பாக்ஸ் அப்படிங்கிற ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது. பிளாக் பாக்ஸ்னால் அது பிளாக்காக இருக்காது. அதாவது அது பிளாக் பாக்ஸ் எப்போ எடுப்பாங்கன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு துயரமான சம்பவம் நடக்கும்போது தான் அந்த பிளாக் பாக்ஸை எடுப்பாங்க. அதுக்குள்ளே ரெண்டு காம்பனண்ட் இருக்கும். One one component is called C V R, conversational voice recorder. அந்த பைலட் வந்து கோ பைலட் டீயில் சுகர் இருக்காப்பா, அது கூட அது ரெக்கார்ட் ஆகிருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ளைட்டில் அவங்க எல்லாம் anything discussed inside the aircraft cockpit will be recorded there. ரெண்டாவது D F D R, digital flight data recorder. அந்த டிஜிட்டல் ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டரில் அந்த ஏர்கிராஃப்டுடைய இது என்ன, இன்ஜின் எவ்வளோ பவர் ஜென்ரேட் ஆச்சு, எவ்வளோ ஃபியூவல் கன்சம்ஷன் ஆச்சு, எப் எப்போ ஏர்கிராஃப்ட் ஏர்போ எந்த செகண்டில் ஏர்போன் ஆச்சு, எந்த சமயத்தில் எதனால அந்த இன்ஜின் பவர் சடனாக ட்ராப் ஆகுது, அதெல்லாம் ஃபுல்லாகவே மேப் பண்ணிவிடும் அதில். ஆஃப்கோர்ஸ் அதெல்லாம் டிஜிட்டலி ஸ்டோர்டு. அதுக்கு டீகோடர் நம்ம ஏர் இண்டியாலேயே இருக்குது. போயிங் கம்பெனிக்காரரும் அதை எடுத்துகிட்டு வருவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நாளைக்கு இல்லை நாளைக்கு டெத் ஆனதுனால கோர்ட் ஆஃப் என்கொயரி வச்சுருவாங்க. ஒரு நார்மலாக ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வச்சு ஒரு இது பண்ணுவாங்க. ஒரு ஜாயின்ட் செக்ரட்டரி ஒரு நார்மலி ஜாயின்ட் செக்ரட்டரி லெவலில் சிவில் ஏவியேஷனில் will be the member secretary of the commission. அவங்க வச்சு கமிஷன் ஆஃப் என்கொயரி. அந்த கமிஷன் ஆஃப் என்கொயரியில் ஏர் இண்டியா மேனேஜ்மெண்ட், ஏர் இண்டியா மேனேஜ்மெண்ட்னா ஏர் இண்டியாவுடைய complete people, whoever gave the clearance engineering, who did the catering loading, who was the security in charge, uh, who did the uh, baggage screeningலாம் யார் பார்த்தாங்க, who check in பண்ணாங்க, யாரெல்லாம், அது மட்டும் இல்லை எல்லா டேட்டாவும் இன்க்ளூடிங் இமிகிரேஷன் கஸ்டம்ஸ். ஏன்னா அந்த immigration document is very important. அதை வச்சு தான் அந்த ஃபாரின் நேஷனல்லாம் அதில் எடுத்திருக்காங்க. இப்போ பார்த்தோன்னாக்கா நீங்கள் Indians, British, Canadian and
Portuguese.
Portuguese இது நம்ம போட்டிருக்காங்க. ஸோ இதை வச்சு எடுத்ததுக்கப்புறம் then the concerned embassy has to be contacted. அந்த இறந்தவங்களோட வீட்டில் கான்டாக்ட் பண்ணி அவங்களோட ரிலேட்டிவாக should be brought to India to the accident location. If they are alive, they should be uh, given full treatment. Unfortunately, if they are dead, their human remains have to be handed over with all the documents. இதுதான் சார் ப்ரொசீஜர் இதுக்கு. அதுக்கப்புறம் little later the international insurance company will do the process of insurance claims.
இப்போ இவங்களுக்கு சர்வதேச விமானத்தில் பயணிக்கக்கூடியவங்களுக்கு எப்படி காப்பீடு என்பது எப்படி கொடுக்கப்பட்டிருக்கும், அது இப்போ அதுக்கான நடைமுறை என்ன சார்?
இதுதான் சார் ப்ரொசீஜர். இதுக்கு வந்து அதாவது நம்மளுக்கு வந்து Carriage by Air Act of nineteen seventy டூன்னு நம்மளுக்கு ஒரு டொமஸ்டிக்கில் இருக்குது. இன்டர்நேஷ்னலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து வார்சா கன்வென்ஷன் பேசிக், அதுக்கப்புறம் கனடா கன்வென்ஷன், அது குவாட்டமாலா கன்வென்ஷன், இந்த மாதிரி ரெண்டு மூணு கன்வென்ஷன் வந்ததுக்கப்புறம் இப்போல்லாம் instead of quoting in dollars, now special drawing rights S D R. நீங்கள் அந்த கண்டிஷன்ஸ் ஆஃப் மீன் கூகுளில் போய் பார்த்தாலே தெரியும், conditions of carriage international passenger travel அப்படின்னாக்களே அதில் கொடுக்கும். அது latest depending on the dollar fluctuation அதனுடைய ஈக்குவலன்ஸ் கொடுத்துட்டே வரும். எஸ்டிஆர்னு போடுங்க, ஸ்பெஷல் டிராயிங் ரைட்ஸ். அது அந்த மல்டிப்ளை பண்ணி அது that will be settlement for passengers.
இல்லை, வழக்கமாக போக்குவரத்தில் இப்போ பேருந்துகளில் சிசிடிவி கேமராக்கள் இருக்குது. சில இடங்களில் எப்போதுமே ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் ரூமோட தொடர்பில் இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்காதா? இல்லை பிரச்சனை வரும்போது தான் தங்களுடைய கைடன்ஸ் தேவைப்படும் போது, வழிகாட்டுதல் தேவைப்படும் போது அவங்களோட தொடர்பு இருக்குமா? இல்லை விடுபட்டு விடுபட்டு தொடர்பு இருக்குமா? இல்லை எப்போவுமே அவங்க தொடர்புலேயே இருப்பாங்களா சார்?
சார் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்போ அகமதாபாத்லேருந்து அவர் லண்டன் போகிறார், அந்த அந்த ஃப்ளைட் போகிறதுன்னா I can say till he crosses Muscat, அந்த ஹாஃப் வே வரைக்கும் he will be in touch contact with Ahmedabad. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மெட்ராஸ் டெல்லி போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். மெட்ராஸ் டெல்லி போகும்போது அந்த பைலட் என்ன பண்ணுவாங்கன்னா மெட்ராஸ்லேருந்து கிளம்பி say he will cross Gudur, Nellore, அது வரைக்கும் வந்த உடனே Madras will say I hand over to Hyderabad அப்படிம்பாங்க. ஸோ ஹைதராபாத் அவன் டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் எஸ் ஹைதராபாத் இன் கான்டாக்ட்னு சொன்ன உடனே மெட்ராஸ் டீலிங் பண்ணிப்பாங்க. அப்புறம் ஹைதராபாத் போனோன்னா போபால், நாக்பூர், அந்த நாக்பூர் போபால்னு அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் aircraft is always in contact. அதனால தான் ரெண்டு பைலட் இருக்கிறது காரணமே. ஸோ அதனால.
நிறைய தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார். அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட விமானம் விபத்தில் சிக்கியிருக்கிறது தொடர்பான நேரலையை பார்த்து வருகிறோம். தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறு இடைவேளைக்கு பிறகு.